Hello all, welcome to Rose Aari Creations. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா செயின் தான். ஓகே, இப்போ விற்கிற கோல்டு விலைக்கு நம்மளால் செயின் வாங்கி போட முடியுமா? செய்கூலி சேதாரம் எல்லாம் கொடுக்குற ரேட்டுக்கு நிறைய செயின் மாடல் மாடலாக வாங்கி போட்டுட்டு போகலாம். ஓகே, இதில் காமிக்கிற செயின்ஸ் எல்லாமே சிதம்பரம் கோல்டு கவரிங். இது நீங்கள் மாடல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எனக்கு அனுப்புங்க. மேலே தெரிகிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க, உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். ஓகே, எத்தனை குவான்டிட்டி வேணாலும் உங்களுக்கு தரலாம். ஒரு செயினோட rate one twenty rupees plus shipping வரும் உங்களுக்கு. ஓகே, நூறு உங்களுக்கு குவான்டிட்டி வேணாலும் வாங்கி தரலாம். பத்து குவான்டிட்டி நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இதை விட காசு கம்மியாக தருவோம். நான் ஒவ்வொரு மாடலாக காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ நீங்கள் வா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு மேலே தர நம்பருக்கு அனுப்புங்க, உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இது வந்து நம்ம குரூப்பில் உள்ளவங்க சேல் பண்ணுறது தான். ஓகே, சிதம்பரம் கோல்டு கவரிங் நல்லா இருக்குது. எனக்கு அனுப்பி வச்சாங்க, மேம் இதை நீங்கள் எல்லாருக்கும் காமிங்கன்ட்டு. நான் வந்து குவாலிட்டி பார்த்து தான் போடுவேன் போடுவேன்னு ஒவ்வொரு ஆள்கிட்டே சொல்லிகிட்டு இருந்தேன்ல, ஸோ அதனால் எனக்கு அனுப்பி வச்சாங்க. நான் பார்த்தேன், எல்லாமே சூப்பராக நல்லா இருக்குது. எல்லா மாடல்ஸுமே உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ எல்லாமே நமக்கு கோல்டு செயின் போலே இருக்குது. கவரிங் நம்ம சொல்ல முடியாது. ஓகே, அதே போல் அவங்கள்ட்ட நான் எல்லா சஜஷனும் கேட்டேன். அரிப்பே வராதான். இதில் வந்து நம்ம போட்ட எந்த நமக்கு கழுத்தில் எந்த ப்ராப்ளமும் வராது. சிலருக்கு அலர்ஜி வரும்னு சொல்லுவாங்க, அந்த ப்ராப்ளமும் இந்த கவரிங்கில் அது வராது. ஓகே, சிலருக்கு கருக்கும்னு சொல்லுவாங்க, கழுத்து கருத்து போகுதுன்ட்டு, அந்த மாதிரி கருக்கவும் செய்யாது. இதை நீங்கள் ரெகுலர் யூஸாகவே நீங்கள் யூஸ் பண்ணலாம். சுடு தண்ணியிலையும் நீங்கள் இதை போட்டுட்டு குளிக்கலாம், பச்சை தண்ணியிலையும் போட்டுட்டு குளிக்கலாம், எதுவுமே ஆகாது. வேணும்னு உள்ளவங்க மேலே தெரிகிற நம்பருக்கு WhatsApp பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. எத்தனை குவான்டிட்டி வேணாலும் உங்களுக்கு தரலாம். மறுபடியும் சொல்கிறேன், ஒரு குவான்டிட்டி வாங்கினா, ஒரு செயின் வாங்கினா உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா. நீங்கள் பத்து செயினுக்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரேட்டு கம்மியாக தருவேன். ஓகே, நீங்கள் வந்து வாங்கி அடுத்த ரீசேல் கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு என் எத்தனை வேணுமோ நீங்கள் சொல்லுங்கள். ஒவ்வொரு மாடல்ஸையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லா மாடல்ஸுமே யூனிக் டிசைன்ஸாக தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் தான் சொன்னேன்ல, அசல் கோல்டு செயின் போலே இருக்குது. எந்த டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா நான் பார்த்து நானாக போடுறது தான் இந்த வீடியோ. ஓகே, நான் குவா எல்லாமே பார்த்துட்டேன். அது குவாலிட்டியும் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்கும் நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஓகே, ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது ஃபினிஷிங்கு. நீங்கள் வாங்கி இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம், எந்த பயமும் இல்லை. இந்த கள்ளன் நம்மளை அறுத்துட்டு போயிடுவாங்க, திருட வந்து கழுத்தை வெட்டிட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் பயங்கள் நமக்கு வேண்டாம். செயினை போட்டுட்டு ஃப்ரீயாக நம்ம போயிட்டு வரலாம். ஓகே, செயினை யாராவது கேட்டால் கூட நம்ம ஈஸியாக கழட்டி கொடுத்துடலாம். ஏன்னா நூற்றி இருபது ரூபா தானே, போனால் போகுது, அவ்வளோதான். ஈஸியாக நம்ம கழட்டி கொடுத்துட்டு அழகாக வரலாம்.
எந்த பயமும் இல்லாமல் நம்ம வாங்கி போடலாம். சூப்பராக இருக்குது. வேணுங்கிற வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ஹெல்ப்பு தான். ஓகே, ஸோ அதனால் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இங்கே குரூப்பில் உள்ளவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணது போலேயும் ஆகும், உங்களுக்கு அது யூஸ் ஆனது போலேயும் ஆகும். எல்லாருமே இப்போ தான் ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே நீங்கள் மோட்டிவேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையானதை வாங்கி அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அடுத்தடுத்த புது புது மாடல்ஸ் உங்களுக்கு வரும். Thank you.